ஏன் வரனா நானா அம்மா
திருமணம் ஆடாது. அப்பா அப்ப நான் தான் உன்னை சேர்த்து சேர்த்து பிடிச்சேன்.
ஆணு பொண்ணு 60 உக்காந்துக்குது, பொட்டு பொண்ணு கூட பார்க்காம அப்படி வந்து கட்டி பிடிக்கிறான். அண்ணா ஓடனா வேணனா அண்ணா வேணனா
யார் பிடிச்சது? யார் பிடிச்சது? ஏய் கிட்ட சொல்லு சொல்லு சொல்லு, இங்கே சொல்லு.
அண்ணா இந்த நியாயத்தை கேளு அண்ணா. நான் என்ன பண்றேன் வாங்க அண்ணா. நான் கொடுக்காத பொண்ணு தானே, உனக்கு பிடிச்சமான பொண்ணு தானே.
சொன்னாங்க. ஆமா,
என்ன அடக்கம் ஒடுக்கத்தை பார்த்து பாப்பர் பட்டிலேயே எனக்கு செலவு வைக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க.
எவத்துல
நாள் ரோட்டில்
ஏறில
அந்த ஏரிக்காரியா?
இந்த பொண்ணா, இந்த புள்ள வந்து அழகா டான்ஸ் ஆடுறாளே, இவளுக்கு செலை வைக்கலாம், ஞாபகம் பாரத பிரிசிங்கெல்லாம் வந்து சொல்லி பேசி வைக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க கவுண்டருங்கெல்லாம்.
ஆ ஆ உண்மைதான் சாமி,
என்னை மாதிரியே சிலை செஞ்சு வைக்கிறானுங்கிறாங்க.
பரவாயில்ல.
இந்த பத்தினியை பார்த்து அந்த பையனை கட்டி பிடிக்க வரான்.
ஆ
கேளு அண்ணா,
ஏண்டா
ஏப்பா
நீ கேளுண்ணா.
நல்லா கேட்கணும்
அண்ணா கேளுண்ணா, அண்ணா கேளு.
கேட்கணும்.
அந்த பையன்
டேய் கொடுக்காத பிள்ளை அந்த மாதிரி பண்ண நல்லா இருக்குதா?
யா ஏப்பா, நான் இத்தனை பேர் கண்ணு கட்டிவிட்டு உட்காந்துக்கிறாங்க.
சொன்னாலே இப்ப.
சரி, இவங்களா கேட்டா கூட தப்பா சொல்லுவாங்க.
ஆமா
உனக்கு பக்கமே உடனே உட்காந்துக்கிற ஒரு நீதி வாய்ந்த மனுஷன், சின்ன பிள்ளைங்க, அதாவது குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு என்று சொல்லிக்கிறாங்க.
ஆமா ஆ உண்மைதான்.
வாடாப்பா, வாடாங்க தம்பி, வாடா.
கேட்டு சொல்லு பார்க்கலாம்.
அவர் கேட்குவாருன்னு சொல்லியிருப்போம்.
ஆமா, இவ பண்ணதை பார்த்து தானே. ஆமா, நான் கட்டி பிடிச்சனா அவ கட்டி பிடிச்சாலா?
நானா கேளு, இன்னொரு வாட்டி கேளு.
அவன் இப்ப சொன்னாதானே தம்பி, யாரா கட்டி பிடிச்சல? அவன் சுண்ணியும் போயிருப்பாரு.
ஏமாண்டா பார்த்துருக்கேன்.
எப்படி கரெக்டா சொல்றானா? நீதி வேணும். அதான் குழந்தை பிள்ளைங்க தப்பு சொல்லாதீங்க.
சொல்லியா? நானா பிடிச்சேன், உள்ள வருவன் தானே பிடிக்காம இருக்கிறதுல.
என்னன்னு கேட்ட?
சரி, ஒருத்திக்கு 4 மாறு, ஒருத்திக்கு 2 மாறு, ஒருத்திக்கே மாறே இல்லடா.
ஒருத்திக்கு நாலு மாறு. ஆஹா,
அட கோணக்காலா,
என் காலை இப்படிக்குதா? இப்படி
ஒருத்திக்கே மாறே இல்லடா. அது என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
அதை சொல்லிட்டா நீ விட்டு ஓடி போயிடுறியா?
உன் நிக்கிற பக்கமே நான் திசை வச்சு படுக்க மாட்டேன். உன் மூஞ்சி முடிச்சதாச்சு. ஆனா பச்சை மிளகா கிள்ளி வச்சு மறிக்குது கொழுவாய் மகனே.
அடியே, மாட்டுக்கு நாலு மாறு, ஆட்டுக்கு ரெண்டு மாறு, கோழிக்கு மாறே இல்ல. அடி தேடி சுத்தி கோழிக்கு மாறே இல்ல. அடியே, மாட்டுக்கு நாலு மாறு, மாட்டுக்கு
எதுக்கு மாடு பசு மாட்டுக்கா?
ஆட்டுக்கு ரெண்டு மாறு, கோழிக்கு மாறே இல்ல. அடி தேஞ்சி சுத்தி என்ன
ஏய், எதை வேணாலும் பேசு, என்னை பத்தி பேசுன்னு வச்சுக்கோ.
சூத்த பத்தி பேசுறது.
இதுக்கு எத்தி பேரில் ஏழாட்டம் போட்டுக்கிறாங்க தெரியுமா? இந்த பொண்ணு சினிமா நடிக்க மாதிரி இருக்குதே, எப்படி பெரியம்மா சொல்றது? இந்த பையன் அப்பூரி கேவலம் பண்றானே, உங்களுக்கெல்லாம் தர்மமா உக்காந்து பாக்குறீங்களே. இவங்களுக்கு என்ன பண்ண எதிர் ஷாங்க பண்ணலாம் இவங்களெல்லாம். இன்னைக்கு தான் நான் விட மாட்டேன், கெட்ட பேர் ஆனாலும் பரவாயில்ல. சரி, அந்த வாதிரை கோடு வாங்கி வந்து உனக்கிட்ட சொல்லி கொடுத்துருக்கான் பாவம்.
ஓஹோ,
அதனால நான் ஒத்துக்கவே மாட்டேன். அது யாரோ வந்து கேட்டு வந்து தான் சொல்லிக்கிற பதில்.
சரி,
நீ சொல்ற மாதிரி அப்படி இருந்தாலும் மாமா ஒத்திக்கு பெரிய ஓட்டை
ஆஹா,
இல்லடா, ஓட்டவாயா, ஒத்திக்கே ஓட்டை இல்லடா. ஏடா மச்சான், இதை சொல்றத பார்த்தா சிரிக்க கூடாது.
யா
இதுக்கு உண்மையான பதில வேற மாதிரி இருக்குது.
யா
ஒருத்திக்கு பெரிய ஓட்டை, ஒருத்திக்கு சின்ன ஓட்டை, ஒருத்திக்கே ஓட்டை இல்லடா, அட ஓட்டவாயா, ஒருத்திக்கே ஓட்டை இல்லையா?
ஆய் ஓஹோ அப்படின்னு கேக்குற.
அது என்னது
அடியே கோணி ஊசிக்கு பெரிய ஓட்டை, சீன ஊசிக்கு சின்ன ஓட்டை, குண்டு ஊசிக்கு ஓட்டை இல்ல. அடி கம்பளி ஊசி. அடியே கோணி ஊசிக்கு இது பாரு, கோணி ஊசி.
ஏரியா என்னமோ தெரியலையா.
ஆ ஆ
உலகத்துல என்னுடைய சர்வீஸுக்கு எத்தனையோ ஆம்பளை பார்த்துக்கிறேன் அம்மா. நிஜமாவே ஒரு 6 டிஸ்ட்ரிக்ட்லனா போய் நாடகம் ஆடினு போ.
பாத்துனுங்க. ம்
எனக்கு கண்ணுக்கு யாரும் அழகா தெரியல, வரம் போறவங்களும் அழகா தெரியல.
தெரியல.
ஆனா இவன்கிட்ட ஏதோ ஒண்ணு இருக்குது.
ஆ
என்னமோ அப்போ பிடிச்சினுக்குது, எனக்கு பிடிச்சிருக்கானா ஏதாச்சும் ஒண்ணு உனக்கு இருக்கு மச்சான்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
I love you.
உன்னை லவ் கொண்டு போய் ஏரியில் போடு.
என்னமோ தெரியலையா, வர வர உங்களை மாதிரி ஆம்பளை பசங்களை பார்த்தாலே ஆக மாட்டேங்குது.
இங்க பாரு, சத்தியமா சொல்ற, உன்னைய லவ் பண்ற நேரம் நான் எங்க பாட்டியை லவ் பண்ணிக்கிறேன், விட்டுரு.
என்னமோ ஆம்பளை பிள்ளைங்களை வர வர பார்த்தாலே ஆக மாட்டேங்குது.
சரி விடு.
உச்சாந்தால இருந்த உள்ளங்கால் வரைக்கும்
நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன், அதே கேள்வி.
சொல்லுடா.
ஏய் கோணி ஊசிக்கு பாரு, கோணி ஊசிக்கு பெரிய ஓட்டை, சீன ஊசிக்கு சின்ன ஓட்டை.
சரி.
இங்க மேல அடிச்சிருக்கிறான் பாரு குண்டு ஊசி, அதுக்கு ஓட்டுக்குதா?
ஆ அம்மா, நான் கூட ஏதோ
நான் எனக்கு தெரிஞ்ச பதில சொன்னான். அவன் சொல்லுவான் கேட்டுக்க.
சரி.
ஆ
ஒருத்திக்கு 100 கண்ணு, ஒருத்திக்கு 3 கண்ணு, இன்னொருத்திக்கு கண்ணே இல்லை. அது என்னடா பையா?
தெரியுமா உனக்கு?
ஏது
தெரியாதா?
தெரியாதா?
மாமா சொல்லு மாமா, நீ சொல்லு மாமா.
நீ சொல்லுங்க, நான் விட்டு ஓடி போடுறேன்.
அடே ஜல்லடிக்கு 100 கண்ணு, தேங்காய்க்கு 3 கண்ணு, கோழி முட்டைக்கு கண்ணே இல்லாடி அம்மா டோம் கண்ணு.
ஓ சாமி, அடாடாடாடாடாடாடா, இப்பேற்பட்ட ஆளுங்க எங்காச்சும் பார்த்துருப்பீங்களா?
ஆ
அப்படி டக்கு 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 டக்குன்னு பதில் சொல்றாங்கன்னா அப்படியே கப்புனு குச்சி முன்னாடி முடி போட்டு வச்சுக்கணும்.
ஆ சொல்லு சொல்லுவேன். கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டுங்க. இப்ப நீ என்ன சொன்ன, நாங்க என்ன சொன்ன கேட்டுதான் ஆகணும்.
சாமி, நான் பல பேர்கிட்ட போனாலும் பத்தினியா இருக்கிறேன்டாப்பா. இந்த ஊரே பாப்பர் பட்டு என் பேர் சொல்லும்.
ஆமா ஆமா இருக்கட்டம்மா.
உத்தமையா வாழ்றேன். நீங்க நினைக்கிற மாதிரி போமே சாமி, அடக்க ஒடுக்கமா இருக்கிறப்பா.
சுத்தமான பொம்பளை நீ ஒருத்தி தான்.
நீங்க நினைக்கிற மாதிரி போக நான் நினைக்கிறேன்.
சரி சரி சரி.
இப்படி எல்லாம் வந்துக்கிறேனே.
ஏய் ஓ ஊரு சொல்லுங்கம்மா.
என் பேரு, என் ஊரு ஏதாச்சும் கேட்டியா சொல்றவா?
கண்ணா, நான் யார் தெரியுமா? நாங்கெல்லாம் அந்திரத்திலே இருக்கிறவங்கப்பா.
ஆமா.
தெய்வலோகத்துல அந்திர மார்க்கமாக சாதாரணமா இப்படி உக்காந்து பேன்னு பாக்குறாங்களே பாரு, இவங்களாட்டாலும் நான் கிடையாது.
ஓய், தெரியாது.
என் காலு தரையிலே படாது.
நீ இப்போ போட்டுருச்சு.
இப்ப படும், அங்கிருந்து குதிச்சு வந்துக்கிறேன்.
ஆ.
அப்படி அந்திர மார்க்கமாகவே இருக்கக்கூடிய நாங்கெல்லாம் தெய்வலோகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்.
ஆமா.
யாரு?
ஓய்.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா கண்ணே.
ஆ.
சாதாரணமா எல்லாரும் பாக்குற மாதிரி மேலாம் தாளம் வச்சு இப்படி மஞ்சக்கயிறு கட்டி, இந்த மஞ்சக்கயிறு இருக்குது பாரு, இரப்பையா பொம்னாட்டிங்க தாலி வெளியே விடக்கூடாது அம்மா அசோதம்மா.
ஆ.
அதனால தான் உள்ள விட்டு வச்சிருந்தேன். மற்ற பொம்னாட்டிங்க மேலே விட்டுன்னு மிடிக்க திரும்ப பொம்னாட்டி நான் இல்லை. எப்படி சொல்றது? அப்படி கண்ணாலா வரை கணவரே கண் கண்ட தெய்வம்னு சொல்லி கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லுவாங்க.
ஏய். ஆமா. ம்.
மற்றவங்க மாதிரி புருஷனே தெய்வம்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளவே யாரும் பார்க்காத மாதிரி நெஞ்சுக்குள்ளேயே வச்சுருக்கிறேன்.
ஓய். ஓ.
இது ஒரு கடமைக்கு தான் என் தாலி கல்யாணம் கட்டினுக்கிறேன் கழுத்துல. மற்றபடி கழுத்துல தாலி போட்டு கல்யாணம் பண்ணிக்கிற பொம்னாட்டி இல்லை.
ஓ.
என் கணவர் என்னை பார்த்தாரு, ஆசைப்பட்டாரு, அப்படியே கையோட கூட்டின்னு வந்துட்டாரு.
ஓய்.
நான் ஊராம் பொண்டாட்டி தான்.
வந்துட்டாரு. ஓ.
என்ன கொஞ்சம் அழகா கலரா இருக்கிறாரு, கருப்பா இருந்தாலும் லட்சணமா இருக்கிறாருன்ட்டு இவர் அழகை பார்த்து நான் வந்துட்டேன்.
ஓ.
10 பேர் அறிய பந்த கால் சாட்சியா கல்யாணம் பண்ணி வரல நான். இப்ப புரிஞ்சுதா?
புரிஞ்சு.
நிஜமாவே சொல்றேம்மா, என்னை பார்த்தாரு. பார்த்த உடனே என்னை கையோட பிடிச்சி ரதத்தில் கூட்டு வந்துட்டாரு. அடுத்தவன் பொண்டாட்டி தான்.
ஓ.
அப்படி இருந்தாலும் இவர் அழகா இருக்கிறாருன்ட்டு எனக்கு மனசுக்கு தோணுச்சு.
ஓய்.
அவர் பின்னாடியே வந்து சந்தோஷமா இருக்கிறோம்.
ஆமா.
ஒரு பொண்டாட்டி, ரெண்டு பொண்டாட்டி, மூணு பொண்டாட்டி எல்லாம் கிடையாது எங்க வீட்டுக்காரனுக்கு.
ஓ. 600 புண்டாட்டி.
பொண்டாட்டி கடா கொள்வாயா?
புண்டாட்டி.
ஏன்னா புண்ணு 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 அப்படி இடிச்சேன்னு வச்சுக்கோ.
பொண்டாட்டி.
600 பேர் இருக்கிறோம்.
ஓ.
அந்த 600 பேர்லயுமா நான் தான் ரெண்டாவது சம்சாரம்.
ஓ.
எப்படி இருக்கிறேன்? ஒல்லியா இருந்தாலும் திரிச மாதிரி இருக்கிறேன், சினிமா நடிகை மாதிரி இருக்கிறேன்னு சொல்லிட்டு மசாலக்காரர சுத்தி முத்தி பார்த்தாரு, யாருமே கண்ணு தெரியல.
எல்லாம் தேஞ்சு போச்சு மூஞ்சி.
ஒல்லியா ஒரு பொண்ணு வேணுமே அப்படின்னு சொல்லி அங்க
நல்லா இருக்குது.
எல்லாம் தேஞ்சு போச்சு.
அப்படி ஒல்லிக்கிறன்னு சொல்லி போட்டு அழகாக்கிறன்னு எங்க வீட்டுக்காரர் கூட்டின்னு வந்துட்டாரு. இப்ப நாங்க அந்த மார்க்கமாகவே அந்த உலகத்தில் இருக்கிறோம் கண்ணே. இருந்தாலும் நான் மட்டும் கிடையாது, இன்னைக்கு ஏதோ ஒரு வேலை பண்ணணும். யானு கேளு, தெய்வலோகத்திலேயே அந்த மார்க்கமாகவே இந்த போர் அடிக்குது எங்களுக்கு. நாளைதான் போய் சுத்தி பார்க்கணும். நான் மட்டும் போனால் ஆகாது, தங்கைமார்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வர சொன்னால் மட்டும் பேசலாம்.
முருகா உன் பாடல் என்றும் புதியது, குமரா உன் பாடல் ஆடலுக்கும் ஆடலுக்கும் கந்தன் கருணை புரியதே. ஆடலுக்கும் பாடலுக்கும் கந்தன் கருணை புரியதே. என்னை பெற்ற தாய் தந்தைக்கும் கந்தன் கருணை புரியதே. ஞாயிறுக்கும் திங்களுக்கும் கந்தன் கருணை புரியதே. என்னை பெற்ற தாய் தந்தைக்கும் கந்தன் கருணை புரியதே. குமரா உன் பாடல் என்றும் புரியதே.
கருப்பான கையால என்ன புடிச்சா என் காதல் என் காதல். இதேடா பால் புட்டியை கொண்டு வந்துக்கிறீங்க? அடா பகவானே. பாப்பா உஸ்கால் போயிருந்தியா? வானியா கேட்டு கேட்டோம். நல்லா ஏதோ பார்த்தே இல்லையா? பாக்க நல்லா தைரியமா பேசுறியே.
சூடு கேட்ட பையன், சொன்ன கேட்ட பையன், மானு கேட்ட பையன், ரோசம் கேட்ட பையன், வாங்கி வந்து நக்கல பையன், சக்காலி சாண்டை குடிச்ச பையன். இவ்வளோ நேரம் இப்போ வரான். மணியாச்சா சோறு, மாசம் வந்தா சம்பளம். என் வீட்டு வேலைக்கார பையன், அஞ்சுக்கு பத்து கூலி சேர பையன், என் உள்பாடியை துவைக்கிற பையன், ஜிட்டையை துவைக்கிற பையன்.
ஏப்பா மகாராணியா அவர் கேக்குறா, நீ கேளு கேளுன்ற.
கேக்கட்டும்.
அப்படின்னா நீ பொமதாதி குடிச்ச கமநாட்டியா மகனா?
இல்ல பெரியப்பா,
மகனே. ஆமா
யார் பேரப்பா? யாரை பார்த்து பேரப்பா?
ஆமா மாமா.
இல்ல என்ன மாமா வேணுமா?
மாமானாதான் உனக்கு வயசு வச்சு மாதிரி.
இல்ல இல்ல உங்க வீட்டு மகராணி வந்துக்கிறேனே, மணியாச்சா சோறு, மாசம் வந்தா சம்பளம், சூடு கெட்ட பையன், சொன்ன கெட்ட பையன், இவ்வளவு நேரம் வந்துக்கிறானே. அவன் பாம்பு கட்சி சேர்த்துக்குவானா, பலி கட்சி சேர்த்துக்குவானா, பூச்சி சேர்த்துக்குவானா, மலை மேல உண்டை சேர்த்துக்குவானா? வரட்ட வரட்ட வச்சுக்கிறான் அவனை இன்னைக்கு.
ஏடா மிரட்டுற பட்டு பிள்ளைங்க? என்ன சவுண்டாங்க? மூணு புள்ளைங்க வந்துருக்குது, கம்மனுறானா ஏன்னா அல்றாப்ப.
மாமா
சொல்லுங்கடி அம்மா. இப்ப சொன்னியா அது நான் என்ன சூடு காட்டு பையன் சொன்ன காட்டு பையன்ற?
இல்ல
யா டே கார்த்தியா தூக்கிட்டு போனேன். அது நடிக்கிறது எழுத்துடுவான்.
இல்ல
மூணு புள்ளிங்க வாணுங்குது, உனக்குன்னே ஒண்ணு புழுக்கு புழுக்குன்னு முழிக்குது.
இந்த புள்ளிங்கள பார்த்தா யாரும் சொல்லி விட கம்முனாய் போதுடா டேய்.
ஓ இவங்களை பார்த்தாலே கம்முன்னு ஆயிருதா? சரி உடுக்கடி வாங்கடி, நானே பேசிக்கிறேன். அவன் அப்புறம் உள்ள போய் படுப்பான்ல, கம்முன்னு மிளகாய் கட்டுற மாதிரி கிள்ளி போட்டு போயிருங்க.
மாமா, நான் எப்படி இருக்கிறேன்?
ஓய் அடடே எப்படிக்கிற அழகா செஞ்சு வச்சு சில மாதிரி இருக்கிற, குறை சொல்லக்கூடாது.
இது என்ன சபை?
இது அண்ணாலி தேவர் சபை,
இந்நாளில்
மாபெரும் மக்கள் சபை.
மக்கள் கூடிய மக்கள் சபை, தேவர் கூடிய தேவர் சபை, அரசுகள் கூடிய அரச சபை.
ஆய்
அப்படி இருந்தாலும் சதி
ஆய்
அட கம்முதார
இவன் வழி விடுற வழி விடுற.
கம்முதார இப்பதான் வேணாம் வேணாம் கம்முதார கம்முதார கம்முதார.
டேய்
ஏய் போடா மேல. கம்முதார. ஏய் போடா துணியா மூணு.
போப்பா
கம்முதார.
ஏப்பா பெரியப்பா இப்பதான் எதுவுமே ஆவறதுல
யா கம்முனு மாட்டேங்குதுடா.
கம்முன்னு இருக்க மாட்டான்.
ஆ அந்த புள்ள பார்த்தா
யார பார்த்தா? இந்த புள்ளிங்களை பார்த்தா
ஆ வேணாம் வேணான்ற அப்பயும் கவனிக்க மாட்டேங்கிறான்.
என்ன பண்றான்?
அந்த புள்ள பார்த்தா ஜிம்மு ஜிம்முங்கிறான்.
ஜிம்மு ஜிம்முன்றான்.
ஆ
தாயிலி மகனை எப்ப அப்படி பண்ணுச்சோ?
ஆ
இதுல எடுத்து வேடா கார்த்திய ஒப்பனும் அம்மாளுக்கு செலவு மிச்சம் பண்ற மாதிரி ஒரே திருப்பி எப்பயுமே பண்ணக்கூடாது பண்ணி போடுறாங்க.
ஐயா அட போடாடே, நேத்து இதே மாதிரி பண்ணதான் ஒரு ரயில் ரோட்ல வச்சான்.
ரயில் தண்டவாளத்துலயா?
ஆ, ரயிலா தூக்கி அடிச்சிருச்சு.
ரயிலாவ ஓப்பா அந்த மாதிரி ஒன்னு என்ன பண்ணிச்சு? ரயில தூக்கி அடிச்சு
அந்த 10 பாட்டு சாஞ்சிச்சுன்னாங்க பாரு.
10 பட்டி 1 2 எல்லாம் தூக்கி அடிக்கல.
ஆமா. ஆஹா,
அப்போ இந்த ராணாட்டா ஏடா இவருக்கு நடக்கிற வியாதியா? சரிதான் வச்சுக்க.
பாரு படுத்துக்கிறானே அவன் கூட தூக்கி அடிச்சான்.
மாமா, அந்த சின்ன பையனுக்கு அந்த சின்ன பொண்ணை பார்த்து ஏதோ தோணுது.
ஓ எப்படி
உனக்கு என்ன பார்த்தா எதுவும் தோணலையே மாமா?
எனக்கு நோண்டுல உங்களை பார்த்தா தோணுது.
என்ன மாமா தோணுது என்ன பார்த்தா?
உங்கள் 3 பேர் எப்படி இருக்கிறீங்க?
ஆ ஆ
சின்ன வயசா அதே காலேஜுக்கு போற காலேஜுக்கு போற இங்க எவன் தொட்டாலும் இங்க எவன் தொட்டாலும் விட மாட்டேன். மூணு பேரை பார்த்தா எப்படி இருக்குது?
எப்படி இருக்குது?
காலேஜுக்கு போற என் காதலிய நில்லு, நான் உன்னை தொட மாட்டேன்.
ஆ ம்
ஆனா இங்க யார் தொட்டாலும் விட மாட்டேன்.
ஏன் உன் சுண்ணிக்கு மாறுமாலையா?
எப்பா துணிக்கிடா சாமி.
ஆ, துணிக்கு மாறுமாலையா? நீயும் தொட மாட்டியா, நான் எவன் தொட்டாலும் விட மாட்டியா?
எப்பா இவங்க தான் பிடிக்கல.
ஆ ஆ, யாரு?
அங்க ஒரு ஆள் கூப்பிடுது பாரு, அந்த பச்சை கலர் துணி.
இல்ல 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 இல்ல, இத காதலின்னு சொல்றியே, போயிட்டு உங்க அம்மா சொல்லு, உங்க அக்கால சொல்லு, ஆயில சொல்லு, பாட்டிய சொல்லு, பாப்பால சொல்லு அப்படின்னு நம்ம அப்படியே கேடுறோம் நல்லா.
இன்னும் கேட்கல தானே?
யாரை பத்தி சொல்றப்பா?
ஓ சம்மா கோவப்படாதீங்க.
ஆ
நான் சொன்ன மாதிரி உங்களை பார்த்தா எனக்கு அப்படி இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சா
அப்படி இருந்தாலும் நீங்க இப்ப வந்துருக்கிறீங்களே.
ஓய்,
மாமா?
யார் காசு கொடுத்தா அனுப்பிங்க?
ஆ பாத்துக்கா, எங்க வீட்டுக்காரு சாத்தியமாடப்பா.
யாரு? சரி ஏதோ ஒன்று ஓடு சுபேஜியா பாரத பாரத பன்னாடு கொல்லப்பட்டியை சேர்ந்த அருமை தாயாக விளங்கக்கூடிய
ஓய், ஆமா. ஓய் ஓய்
காவேரி அம்மா அவர்கள் வரிபத்து பணம் கொடுத்திருக்கிறார்.
ஓய் ஓய் ஓ, ஆமா.
காவேரி அம்மா குடும்ப பணமோடதோ இங்கே கோயில் கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய மந்தாருக்குந்து மருமலாக விளங்கக்கூடிய பாஞ்சாலி அம்மன் அல்பெற்று எந்த ஒரு குறையில்லாமல் பல்லாண்டு கால வாழ வேண்டும் என்று ஆண்டவன் படுத்திக்கிறோம்.
ஓய், எனக்கு
உனக்கு
மாமா, என்ன பார்த்து ஒரு பாட்டு பாட்ட, உன்னை பார்த்தா நீ எப்படி தெரியுமா இருக்குது?
ஆஹா ஏன் ஆ
அழகா ஒரு பாட்டு பாட்டுமா? பாடுறா. ஏரியில எரமமே கொய்யமாமே மாமா, ஏமாளி மாமா எட்டி எட்டி பார்க்காதடா கோமாளி மாமா, எட்டி எட்டி பார்க்காதடா கோமாளி மாமா.
ஏன்டா டேய், அந்த புள்ளிங்க தான் உக்காந்து ஆடுன்னு வச்சுக்க.
ஏடா
நீ என்ன அந்த புள்ளைய போட்டு அப்படி தள்ளி கிடக்குற?
ஆ நீ தான் பண்ணணும்னு நான் என்ன பண்றேன்?
ஏன்டா பண்றவனே கெடுக்கிறேன்றியா?
போடாடே பண்றேன் போடாடே.
ஆஹா, அவ என்னன்றா, என்ன பாட்டு பாடின தெரியுமா?
என்ன பாட்டு?
கேளு, அது பாடுன காதுல கேட்டினா என்னாடி நீ நிச்சுக்க மாட்ட.
ஏன்
என்னாடி பாட்டு பாடின?
ஏரிகளை இறமமிக்க ஏமாளி மாமா,
ஏரியில எரம மேய்க்கிற ஏமாளி மாமா.
என்ன எட்டி எட்டி பார்க்காதடா கோமாளி மாமா.
கோமாளி.
நம்மளுக்கு ரெண்டு பேருக்கு இங்க சண்டை, அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு அங்க சண்டை.
ஆ
சரி, அது போனா போகட்டும். அம்மா, இப்பெல்லாம் வந்திருக்கிறீங்களே, நீங்க யாரு, உங்க பேர் என்ன, ஊர் என்ன, விளக்கத்தை சொல்லுங்கம்மா.
ததி
ஆய்
நான்கு வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 96 தத்துவம், 98 கீதை சொல்லக்கூடிய பகஸ்திகர் ருத்திகர் சொல்லக்கூடிய அனைத்துக்கும் இருந்த மேதையில் எப்படி என்றால் பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனம் நான் முகன் படிப்பு, நான் முகன் அரியவள் உந்தியில் பிறந்தாள், அரிய மாலோ அலைகளை துதித்தாள், அலை கடலோ குருமுனி அங்கக்குள் அடக்கம், குருமுனிய கலசத்தில் பிறந்தாள், கலசமோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையவளோ ஈசன் ஒரு பாதி அடக்கம், ஈசனோ தொண்டலுக்குள் அடக்கம், தொண்டன் பெரிய பக்தன் பேர சொல்ல போது பக்தன் தான் பெரிய சொன்ன அவை பிராட்டி.
ஆய் சாஸ்திரம், புராணம், ஆய் ஆய் ஆமா, ஆஹா, ஆய் ஆஹா, புவனம் பெரிது, ஆய் பிறந்தா, ஆஹா, ஆமா, ஆஹா, ஆய் மோதிரம், ஆஹா, ஆய் அடக்கம், ஆஹா, ஆமா, ஆய் ஆஹா, ஆமா, ஆஹா, யார், ஆமா, வந்திருக்கிறார், ஓ, சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
இருந்தாலும் இந்த சபை முன்னி ஒரு ஆண்மகன் தோன்றி இவ்விய பெண் தரித்து வந்தேனே, நான் யார், ஏன் வந்தேன், எதற்கு வந்தேன், என் நாட்டை சேர்ந்தவள் தெரிந்தாயா? சொல்றவா? குயிலை போல தாதி வள வளன்னு வள தண்டாட்டம், தளத்தலன்னு தக்காளி பழமாட்டம் வந்திருக்கு நீ.
தக்காளி பழ மட்டம்
என்னுடைய பெயரோ சித்ராங்கண்ணை சித்ரா ரேகை.
ஓ சித்திரரேகை. ஆமா ஆமா.
அப்படி இருந்தாலும் எனக்கு எதுவுமே தெரியுமா?
ஓஹோ
600 பேர்கள் அக்கத்தங்க.
ஆமாம்மா. சித்திரரேகை மெத்திரரேகை சித்ராவதி மெத்ராவதினு எல்லாம் போற 600 பேர்.
ஆமா ஆமா, நாங்களும் 600 பேர்கள்.
ஆய் பேர்கள்.
அப்படி இருந்தாலும் மன்னவர் அழைப்பு.
ஓ ஆமா. அதற்கு முன்பாக அக்கா.
அதுக்கு முன்னாடி பார்த்தா
ஆ ஆ
அக்கான்னு சொல்லக்கூடிய என்ன ஒரு தங்க வர வேண்டும் தங்க வேண்டும் சொல்லி 600 பேர்கள் அழைத்திருக்கார்.
ஆமா ஆமா இழுத்திருக்கிறார்கள்.
பார்க்கலாமா என்ன?
ஆ இப்போ தன்னார் ஆளுக்கிற கூட்டின்னு வந்துக்கிறேன்.
தாதி வள வளன்னு வள தண்டாட்டம், தளத்தலன்னு தக்காளி பழமாட்டம் வந்திருக்கு நீ.
ஆஹா தக்காளி பழ மட்டம் ஆய் ஓ சித்திரரேகை.
என்னுடைய பெயரோ சித்ராங்கண்ணை சித்ரா ரேகை.
ஆமா ஆமா.
அப்படி இருந்தாலும் எனக்கு எதுவுமே தெரியுமா?
ஓஹோ ஆமாம்மா.
600 பேர்கள் அக்கத்தங்க.
சித்திரரேகை மெத்திரரேகை சித்ராவதி மெத்ராவதினு எல்லாம் போற 600 பேர்.
ஆமா ஆமா, நாங்களும் 600 பேர்கள்.
ஆய் பேர்கள்.
அப்படி இருந்தாலும் மன்னவர் அழைப்பு.
ஓ ஆமா. அதற்கு முன்பாக அக்கா.
அதுக்கு முன்னாடி பார்த்தா அக்கான்னு சொல்லக்கூடிய என்ன ஒரு தங்க வர வேண்டும் தங்க வேண்டும் சொல்லி 600 பேர்கள் அழைத்திருக்கார்.
ஆ ஆ ஆமா ஆமா இழுத்திருக்கிறார்கள்.
பார்க்கலாமா என்ன?
ஆ இப்போ தன்னார் ஆளுக்கிற கூட்டின்னு வந்துக்கிறேன்.
தாதி.
தாவணியில் என்ன மயக்கிறிய.